அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது, இடி இடிக்கும் போது இந்த ஸ்லோகத்தை ஜபித்தால் நமது பயம் விலகும். வாருங்கள், அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். अर्जुनः फल्गुनः पार्थः किरीटी श्वेतवाहनः बीभत्सुः विजयः कृष्णः ஸவ்யஸாசீ தனஞ்ஜயः. अर्जुनः फल्गुनः पार्थः किरीटी श्वेतवाहनः बीभत्सुः विजयः कृष्णः ஸவ்யஸாசீ தனஞ்ஜயः. अर्जुनः फल्गुनः पार्थः किरीटी श्वेतवाहनः बीभत्सुः विजयः कृष्णः ஸவ்யஸாசீ தனஞ்ஜயः. இதை இடி இடிக்கும்போது கூறினால் நமது பயம் விலகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.